அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, inm சார்ந்து பத்திரிகைகள் ப்ளஸ் அதோட ஆசிரியர்கள் யார் அப்படிங்கிறது தான்ப்பா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக நமக்கு ஒரு ஒரு வருஷமும் tnpscயில் கேட்டுட்டு இருக்காங்கப்பா. இதை கவனமாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், காந்தியடிகளோட பத்திரிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யங் இந்தியா, now Jeevan, Harijan இந்த மூன்று பத்திரிகைகளுமே காந்தியடிகள் அவர்களோட பத்திரிகை தான். நெக்ஸ்ட்டு அன்னி பெசன்ட் அவர்களுடைய பத்திரிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூ இந்தியா, காமன்வீல் இது ரெண்டுமே வந்து அன்னி பெசன்ட் அவர்களுடைய பத்திரிகை தான். பாரதியார் அவர்களுடைய பத்திரிகை பாருங்க, இந்தியா விஜயா அப்படிங்கிற பத்திரிகை வந்து பாரதியார் அவர்களுடைய பத்திரிகை. பாலகங்காதர திலகர் அவங்களோட பத்திரிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா கேசரி, மராட்டா இது ரெண்டுமே வந்து பாலகங்காதர திலகர் அவர்களுடைய பத்திரிகை தான். நெக்ஸ்ட்டு ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பத்திரிகை பாருங்க, நேஷனல் ஹெரால்டு, சுதந்திர இந்தியா அப்படிங்கிற ரெண்டுமே வந்து ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பத்திரிகை. மோதிலால் நேரு அவர்களுடைய பத்திரிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட் அப்படிங்கிறது மோதிலால் நேரு அவர்களுடைய பத்திரிகை. நெக்ஸ்ட் பாருங்க, சுரேந்திரநாத் பானர்ஜி அவர்களுடைய பத்திரிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா பெங்காலி. பெங்காலி அப்படிங்கிற பத்திரிகை வந்து சுரேந்திரநாத் பானர்ஜி அவர்களுடையது. நெக்ஸ்ட் பாருங்க, ஜி சுப்பிரமணிய ஐயர் அவங்களுடைய பத்திரிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா த ஹிந்து அப்படிங்கிறதான் ஜி சுப்பிரமணிய ஐயர் அவங்களுடைய பத்திரிகை. அபுல் கலாம் ஆசாத் அவங்களுடைய பத்திரிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா அல் ஹிலால் அப்படிங்கிறதான் அபுல் கலாம் ஆசாத் அவர்களுடைய பத்திரிகை. திருவிக்கா அவர்களுடைய பத்திரிகை பாருங்க, தேஸ் நவசக்தி, தேசபக்தன் இது ரெண்டுமே வந்து திருவிக்கா அவர்களுடைய பத்திரிகை தான். கண்ணதாசன் அவர்களுடைய பத்திரிகைனா தென்றல், முல்லை இது ரெண்டுமே கண்ணதாசன் அவர்களுடைய பத்திரிகை. பாரதிதாசன் அவர்களுடைய இதழ் என்னன்னு பாருங்க, குயில் அப்படிங்கிறதான் பாரதிதாசன் அவர்களுடைய இதழ். வா வா வே சு ஐயர் அவங்களுடைய பத்திரிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலபாரதி அப்படிங்கிறதான் வா வே சு ஐயர் அவங்களுடைய இது. நெக்ஸ்ட் பாருங்க, ஜி சுப்பிரமணிய ஐயர் அவங்களுடைய நாளிதழ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுதேசமித்ரன் அப்படிங்கிற பத்திரிகை தான் ஜி சுப்பிரமணிய ஐயர் அவங்களுடையது. ராஜாஜி அவர்களுடைய பத்திரிகை என்னன்னு பாருங்க, இளம் இந்தியா அப்படிங்கிறது ராஜாஜி அவர்களுடைய பத்திரிகை. நெக்ஸ்ட் நீலகண்ட பிரம்மச்சாரி அவங்களுடைய பத்திரிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியோதயம் அப்படிங்கிறதான் நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்களுடைய பத்திரிகை. லாலா லஜபதி ராய் அவங்களுடைய பத்திரிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்தே மாதரம் அப்படிங்கிறதான் லாலா லஜபதி ராய் அவங்களுடைய பத்திரிகை. நெக்ஸ்ட் பாருங்க, செண்பகராமன் அவங்களுடைய பத்திரிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோ இந்தியா அப்படிங்கிற மாத இதழ் தான் செண்பகராமன் அவங்களுடைய பத்திரிகை. நெக்ஸ்ட் பாருங்க, நம்ம தாதா நான் தாதாபாய் நவ்ரோஜி அவங்களுடைய பத்திரிகை என்னன்னு பாருங்க. ராஸ் கோப்தார், இந்தியாவின் குரல், இது ரெண்டுமே வந்து தாதாபாய் நவ்ரோஜி அவர்களுடைய பத்திரிகை தான். மூக் நாயக் அப்படிங்கிறது அம்பேத்கர் அவர்களுடைய பத்திரிகை. ஹிந்துஸ்தான் டினிக் அப்படிங்கிறது எம்என் மாளவியா அவர்களுடைய பத்திரிகை தான் இந்த இந்துஸ்தான் டினிக். இதில் மொத்தம் இருபத்தி ஓரு பத்திரிகைகளும் அந்த பத்திரிகையோட ஆசிரியர்கள் யார் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன்ப்பா. inm சார்ந்து பத்திரிகைகள் ப்ளஸ் ஆசிரியர்கள் அப்படிங்கிறதுல ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக இருக்கும். இதை நீங்கள் தெளிவாக படித்து உங்கள் ரிவிஷன் டயத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெஸ்ட் எழுதணும்னு நினைக்கிறவங்க டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.